அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வெந்தயக்கீரையில் மசாலா தொக்கு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி அடைக்கெல்லாம் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். சாதத்துலேயும் சேர்த்து சாப்பிடலாம். வெந்தயக்கீரை ரெண்டு கட்டு எடுத்துருக்கேன். நல்லா அலசிட்டு சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். நைஸாக நறுக்கி எடுத்துக்கணும். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி நைஸாக நறுக்கிக்கணும். ஒரு ரெண்டு பல் பூண்டு நைஸாக நறுக்கி எடுத்துக்கலாம். மசாலாக்கு கடாய் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். நாலு பல் பூண்டு, பூண்டு வதங்கியதும் ஒரு ஆறு ஏழு முந்திரி பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை, ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் எள். வெள்ளை எள்ளு இருந்தால் வெள்ளை எள்ளு சேர்த்துக்கலாம். லேசாக வெடிக்க ஆரம்பிக்கல எடுத்துடலாம். ஆறுனதும் மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கணும். கடாயை வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் சேர்த்து காஞ்சதும் கொஞ்சமாக சீரகம் பொரிய விடலாம். பூண்டு பல், வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கியதும் காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா வதக்கணும். பச்சை வாசனை போனதும் இப்போ தக்காளி சேர்த்து வதக்கலாம். தக்காளி நல்லா கரைஞ்சதும் கீரை சேர்த்து வதக்கணும். ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விடலாம். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி வச்ச மசாலா சேர்த்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் கொதிக்க விடலாம். நல்லா கொதித்ததும் அரை டீஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்துட்டு அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வெந்தயக்கீரை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இது சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட சுவையாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, அடை, இட்லி, தோசைக்கும் சேர்த்து சாப்பிட்லாம். நன்றி, வணக்கம்.